வெள்ள அனர்த்தம் தொடர்பான முன்னெச்சரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி ரெண்டு முற்பகல் பதினொன்று முப்பது மணி. தகவல் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், மாவட்ட செயலகம், அம்பாறை. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சேனநாயக்க சமுத்திரத்தினுடைய நீர்மட்டம் தொடர் தேர்ச்சியாக கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகின்றது. இதற்கு பிரதான காரணம் தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி மழை வீழ்ச்சி மற்றும் ஊவா மாகாணத்தில் இருக்கின்ற மொன்றாகல, பிபில, பதுள போன்ற பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றதன் காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற இக்கினியாகல அல்லது சேனநாயக்க சமுத்திரத்தினுடைய நீர்மட்டம் அதிகரித்திருக்கிறது. தற்போது நீர்மட்டத்தினுடைய அளவு நூற்றி ஒன்பது தசம் இரண்டாக அடிகளாக இருப்பதுடன் அதனுடைய மொத்த கொள்ளளவு நூற்றி பத்து அடிகளாகும். இதனால் தற்போது ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சேனநாயக்க சமுத்திரத்தினுடைய வான்கதவுகள் ஐந்தும் பதினைந்து அங்குலங்களாக திறக்கப்பட்டு கல்லோயா ஆற்றினூடாக நீர்கள் வெளியேற்றப்பட்டவை யாவரும் அறிந்த விடயம். தற்போது இந்த நிலைமை இன்று பன்னெண்டு மணி முதல் இரண்டு இரண்டரை அடிகளாக வான்கதவுகள் உயர்த்தப்பட்டு கல்லோயா ஆற்றினூடாக நீர்கள் வெளியேற்றப்படுகின்றது. இதனால் தாழ்நில பிரதேசங்களிலே இருக்கின்ற பொதுமக்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ளுவது அவசியமாகும். குறிப்பாக தாழ்நிலம் என்று சொல்லுகின்ற பொழுது குறிப்பாக வயல் நிலங்கள் பிரதேசங்களிலே இருக்கின்றவர்கள், அதிகூடிய வெள்ளங்களிலே பாதிக்கப்படக்கூடிய பிரதேசங்கள், குறிப்பாக இந்த ஆறுகளை கல்லோயா ஆறுகளாக இருக்கலாம், ஏனைய ஆறுகளை அண்டிய பிரதேசங்களிலே குடியிருக்கின்ற பொதுமக்கள் மிக மிக அவதானத்துடன் இருந்து கொள்ளுவது மிக காலத்தின் தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் பொதுமக்கள் மிக அவதானத்துடன் இருந்து கொள்வது சிறந்தது. குறிப்பாக பிரதேச செயலகங்கள், போலீசார் மற்றும் முப்படையினர், அதே போன்று நீர்ப்பாசன திணைக்களம் அல்லது அதே போல வேறு அரச கிராம சேவகர்கள் அவர்கள் ஊடாக வழங்கப்படுகின்ற தகவல்களை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துதல் வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தகவல்கள் மேலதிகமாக தேவைப்படின் ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது சைபர் ஏழு ஏழு முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து எழுபத்தி எட்டு எண்பத்தி மூன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்கள் அழைப்புகளை ஏற்படுத்தி நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.